வணக்கம். ஜோதிடர் அப்படின்றது ஆர்வலராக நீங்கள் இருக்கீங்களா, அல்லது ஜோதிட வித்வான்களாக இருக்கீங்க, சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றவங்களாக இருக்கீங்களா, அல்லது ஜோதிடம் அப்படின்றதுல ஒரு நல்ல 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் பார்த்துட்ருப்பீங்க, ஆனால் யூடியூப்பில் அறிமுகம் அப்படின்ற விஷயங்கள் இருக்காது, ஒரு பிரபலம் அப்படின்ற விஷயங்கள் இருக்காது, ஒரு இடத்துலையே பார்த்துட்ருப்பீங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள், நண்பர்கள், வித்வான்கள் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணுங்கள். ஜோதிடம் சம்மந்தமான எல்லா விஷயங்களையுமே நம்ம ஒரு ஆராய்ச்சி, ஒரு டிஸ்கஷன் அப்படின்றத ஒரு பண்ணலாமே அப்படின்றதுக்காக ஜோதிட சொந்தங்களுக்காக நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க் அப்படின்றத நான் கீழே கொடுத்துருக்கேன், கமெண்டில் கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துறேன். விருப்பப்படக்கூடிய நபர்கள் நம்மளோட வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து ஜோதிடம் சம்மந்தமான உங்களோட கருத்துக்களையும் தெரிவிக்கலாம், ஆலோசனை பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவாதங்கள் அப்படின்றதையும் எப்படி இருக்குது, எதனால் நடந்துச்சு அப்படின்றதையும் பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஜோதிட ஆர்வலர்களாக, ஜோதிட வித்வான்களாக, அதாவது ஜோதிடர்களாக இருக்கக்கூடியவங்க விருப்பப்பட்டால் தேவைப்பட்டால் ஜோதிடர்கள் மட்டும் நம்ம வந்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி ஜோதிட சம்பந்தமான ஆலோசனையில் ஈடுபடுவதற்கு ஜாயின் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.